இல்ல.
ஹஜ்ஜி அப்படின்னா முஸ்லிம்கள் சவுதி அரேபியா நாட்டில் உள்ள மக்கா நகருக்கு போய் அங்க சில கடமைகளை செய்கிற புனித பயணம்.
ஓ.
பொருள் வசதியும் உடல் ஆரோக்கியமும் உள்ள ஒரு முஸ்லிம் தன் வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த பயணத்தை செய்யறது கட்டாய கடமை.
நானுமா?
ஆமா, ஆனா இது உன்ன மாதிரி சின்ன பிள்ளைகளுக்கு இன்னும் கடமை ஆகல. பருவ வயதை அடைஞ்சு இருக்கணும், புத்தி சுவாதீனமாவும் இருக்கணும்.
இன்னும் சொல்லுங்க தாதா.
சொல்றேன் சொல்றேன்.
ஹே கமார், பொறுமை பொறுமை, தாதா சொல்லுவாங்க, நீயும் கேளு.
இந்த பெருநாளை ஹஜ்ஜு பெருநாள், பக்ரீத் பண்டிகை, தியாக திருநாள் இப்படிலாம் கூட சொல்லுவாங்க.
ஈதுல் அல்ஹான்னு சொல்லுவாங்க.
ஓ.
இந்த பெருநாள் கொண்டாடுறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு ஆயிஷா.
என்ன வாப்பா அது?
இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய 9வது நாள் மிகவும் முக்கியமான ஒரு நாள்.
ஆமா, அரஃபாவுடைய நாள்.
அப்படின்னா?
அன்றைய தினத்தில் தான் எல்லாம் வல்ல அல்லாஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இஸ்லாமிய மார்க்கம் எனும் வாழ்வியல் நெறிய முழுமைப்படுத்தினா, சம்பூர்ணப்படுத்தினா.
அப்படியா?
இன்று உங்களது மார்க்கத்தை உங்களுக்காக நான் முழுமையாக்கி விட்டேன். எனது அருட்கொடையையும் உங்கள் மீது நான் நிறைவு செய்து விட்டேன். இன்னும் உங்களுக்காக இஸ்லாத்தை உங்களது மார்க்கமாக ஏற்றுக்கொண்டு விட்டேன் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல.